நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டார் என வழக்கு தொடர்ந்தவர் நடிகை விஜயலட்சுமி. இந்த வழக்கின் விசாரணைக்காக நேரில் ஆஜராகுமாறு சீமானுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் நடிகை விஜயலட்சுமி புதிதாக ஒரு வீடியோவை வெளியிட்டு சீமானை சரமாரியாக சாடியுள்ளார். தனக்கு செய்த பாவம் உங்களை சும்மா விடாது என்று சீமானுக்கு சாபம் விடுவது போல பொரிந்து தள்ளியிருக்கிறார் நடிகை விஜயலட்சுமி. விஜயலட்சுமியை திமுக தான் கூட்டி வந்திருக்கிறது என்று சீமான் சொல்கிறார். சீமான் அவர்களே, முதலில் விஜயலட்சுமி யாரென்றே தெரியாதுன்னு சொன்னீங்க. அப்புறம் போன வருஷம் பேச்சுவார்த்தைக்காகன்னு என்னை தேடி நீங்களே வந்தீங்க. என்னை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னீங்க. உங்க பொன்னான வாயால பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிட்டீங்க. அப்புறம் என் வீடியோவை கேட்டீங்க. இப்போ என்னை திமுக தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. போன வருஷம் என்னிடம் வந்து மாதம் ரூபாய் 50,000 தர்றேன்னு திமுக ஒன்றும் சொல்லலை. இப்போ என்ன சொல்றீங்க? அந்த பொம்பளைய நேரில் வர சொல்லுங்கன்னு சொல்றீங்க. நான் இங்கே தான் இருக்கேன் சீமான். என்னை பார்த்தா எப்படிடா இருக்குன்னு கேட்க நான் ரெடியாக தான் இருக்கேன். 2 நாளைக்கு முன்னாடி கூட பேச்சுவார்த்தைன்னு ஆள் அனுப்பிட்டு ப்ரெஸ் மீட்டில் என்னை பற்றி அப்படி இப்படின்னு பேசியிருக்குங்க. என்னோட பாவம் சும்மா விடாது. இன்னும் என்னவெல்லாம் பண்ண போகுதுன்னு பாருங்க. சீமான் இந்த வீடியோவை நிச்சயமாக பார்க்கணும். இவ்வாறு நடிகை விஜயலட்சுமி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார்.